எல்லாருக்கும் காலை வணக்கம். நம்ம தோட்டத்தில் தான் அப்படியே விதை விட்டாச்சு. வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் நிறைய இதிலிருந்து நமக்கு தேவைக்கு அதிகமாக எடுத்துக்கலாம். நம்ம வீட்டுக்கு மீதி இருக்கும்போது யாருக்காவது நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு, நண்பர்களுக்கு அப்படியே குறைஞ்ச விலையில் கூட கொடுக்கலாம். நிறைய பெரிய அளவில் முதலீடை போட்டு பண்ணி பார்த்தோம். பெருசாக ஒன்றும் லாபம்லாம் சொல்ல முடியாது விவசாயத்தில். நம்ம தேவைக்கு கட்டாயமாக நிறைய லாபத்தை கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால தான் நம்ம அடிக்கடி விவசாயம் நிறைய பழகுங்கன்னு சொல்கிறது. அது போக நிறைய தமிழ்நாட்டில் நிறைய இடங்களில் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்க நண்பர்கள், இது மூலமாக நமக்கு நிறைய நண்பர்கள் ஃப்ரெண்டாக கிடச்சிருக்காங்க. அது ஒரு சந்தோஷம். இப்போ கூட வேலூரில் ஒரு அவார்டு போகிறோம். நம்ம நிறைய விவசாயிகளை சந்திக்க போகிறோம். அதுதான் முக்கியமான விஷயம். அண்ணன் ஏழுமலை அண்ணன் தான் நமக்கு ஃபஸ்ட்டு, செகண்டு, இதோட மூணாவது மூணு வாட்டியும் அண்ணன் தான் கூப்பிட்ருக்காரு. அவருக்கு கண்டிப்பாக ஒரு நன்றியை சொல்லி தான் ஆகணும். வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். கிடைக்கும் போது நம்ம தான் அதை சரியான வாய்ப்பை பயன்படுத்திக்கிடணும். எல்லா வாய்ப்பையும் பயன்படுத்தினோம்னா பிரச்சனையில் மாட்டிக்கிடுவோம். நல்ல விஷயம், நம்ம வாழ்க்கையில் முன்னேற வைக்கிற விஷயங்களுக்கு கண்டிப்பாக முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா அங்கே போனோம் அப்படின்னா நம்ம நிறைய விவசாய நண்பர்களை சந்திக்கிற ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்குறாரு. அவங்களோட நிறைய நேரம் நம்ம நிறைய விஷயங்களை, அதாவது நம்ம நேரில் போய் கேட்கும்போது நமக்கு தெரியாமல் நம்ம ஏரியாவில் நடக்கிற விவசாயத்தை நம்ம அவங்கக்கிட்ட பேசுவோம். அவங்க புதுசாக ஏதாவது பண்ணுறத நம்ம ஏரியாவுக்கு கொண்டு வரணும். அதுதான் நம்மளோட நீண்ட நாள் ஆசை. ஏன்னா மாற்று விவசாயம் பண்ணும்போது தான் நமக்கு விவசாயத்தில் நஷ்டம் நஷ்டம்னு சொல்லிகிட்டு இருக்கிறத விட புதுசாக நம்ம இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்த உடனே எல்லாரையும் எல்லா விஷயத்தையும் மாற்ற முடியாதுங்க மாதிரியா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மாறணும் அப்படின்னா அப்படியே நம்மளை பார்த்து 4 பேர் கண்டிப்பாக லாபம் அடையணும். அந்த ஒரு நல்ல ஒரு நோக்கத்தில் நிறைய விவசாயிகளுக்கும் அவார்டு கொடுக்குறாங்க. அதை நம்ம வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏழுமலை அண்ணா நம்மளை மாதிரி அவரும் பயங்கர கஷ்டப்படுறாரு. விவசாயத்தில் கண்டிப்பாக நிறைய மக்களுக்கு போய் சேரணும். வருங்கால தலைமுறைகள் விவசாயத்தை மறந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கம். நம்மளும் நிறைய பண்ணிக்கிட்டு இருந்தாலும் நிறைய நேரம் நினைப்போம், என்ன விவசாயம் பண்ணி அப்படிங்கிற மாதிரியா விட்டுருவோமான்னு கூட நிறைய நேரம் நினைக்கும்போது நம்ம கூட சேர்ந்த நண்பர்கள் போடுற வீடியோவை பார்த்து, சரி அவர் அப்படி பண்ணுறாரு, நம்ம வேறு ஏதாவது புதுசாக மாற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்று விவசாயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரே வாழை அந்த மாதிரியாகவே ஒரு சில இடங்களில் பயிர் வச்சுக்கிட்டு இருப்போம். அப்போ புதுசாக ஒன்று தெரியும் போது அதில் இருக்கிற நிறைய லாபம் தரக்கூடிய விஷயத்தை பண்ணும்போது அடுத்து வர இளைஞர்கள் கண்டிப்பாக லாபம் இல்லாமல் யாரும் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம தினமுமே நஷ்டம் அடைஞ்சோம் அப்படின்னா அந்த வேலையை வெறுத்துருவோம். புதுசாக ஒரு விஷயத்தை மாற்றி பண்ணும்போது கண்டிப்பாக நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். முழு மனசோட முழு முயற்சியாகவும் கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காது. நிறைய கஷ்டப்படுவோம். நம்ம நிறைய நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அதாவது நம்ம கற்றுக்கிடாத விஷயங்களை நிறைய கேட்டு கேட்டு தெரிஞ்சு வீடியோவாக அப்லோட் பண்ணோம். ஒரு சில பிரச்சனைகள், நிறைய குடும்ப சூழ்நிலைகள் மூலமாக கொஞ்சம் கேப் விட்டோம். தொடர்ந்து வரும். ஆதரவு கொடுக்க அனைவருக்கும் நன்றி. அண்ணன் ஏழுமலை விவசாயி அவர்களுக்கும் நன்றியை சொல்லிக்கிடுவோம். ஏன்னா நிறைய விவசாயிகளை ஒன்றா சேர்த்து அவங்கக்கிட்ட இருந்து புது புது விஷயங்களை நம்ம கற்றுக்கிட்டதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. அவார்டு வாங்க வர அனைத்து நண்பர்களும் கண்டிப்பாக விவசாய நண்பர்கள் நிறைய வராங்க. நிறைய செலிப்ரிட்டிலாம் வருவாங்க. அதில் நம்ம சந்திக்க மெயினாக போகிறது நம்ம கூட சேர்ந்த விவசாயிகளை பார்க்க போகிறோம். அவங்கக்கிட்ட நிறைய சின்ன சின்ன டிப்ஸை கேட்டுட்டு நம்ம சேனலில் எதை பண்ணால் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவோம். முடிஞ்சால் நிறைய பேர் அதாவது நிறைய நண்பர்கள் நம்ம சொன்ன மாதிரி நிறையா மாவட்டங்கள்லேருந்து நம்மக்கிட்ட நம்ம பழக்கத்தில் இருக்கோம், சொல்லி வச்சுருக்கோம். கூடிய சீக்கிரம் உங்கள் ஏரியாவில் வந்து நீங்கள் பண்ணுற விவசாயங்களை நம்ம நண்பர்களுக்கு அப்படியே நம்ம சேனல்லையே சொல்லுங்கள் அப்படின்னு சரின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பயணம் கூடிய சீக்கிரம் ஆரம்பிப்போம். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிடுவோம். நன்றி.